Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாழை இலையினுடைய காய்ந்த சருகு இருக்கு இல்லையா, இதை வந்து வருட கணக்கானாலும் எப்படி கெடாமல் ஸ்டாக் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறதான் வந்து நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வந்து வாழை இலையில் சாப்பிட்றது வந்து ஆயுள் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நம்மளால் வந்து பச்சை வாழை இலை நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது, எப்போவுமே சாப்பிடவும் முடியாது. இது கிடைக்காத சமயங்களில் இந்த மாதிரி காய்ந்த சருகில் இருக்கக்கூடிய இலையை பறித்து நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி ஸ்டாக் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி காய்ந்த சருகு ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய அளவுக்கான இலையை பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எப்போ கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக காலை நேரத்தில் தான் வந்து கட் பண்ணணும். 6லேருந்து ஒரு 8 மணி இல்லை ஒரு 4 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளார கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பனி வந்து இறங்கியிருக்கும். அப்போ வந்து அந்த வாழை இலையெல்லாம் வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும்.